இதுல இதுல இன்னொரு விசேஷம் என்னண்டா சகோதரர்களே, அஸ்மாவுல் ஹுஸ்னா ரெண்டு வந்திருக்கு. என்ன? சமீஉன் பஸீர். என்ன அஸ்மாவுல் ஹுஸ்னா சொல்லுங்க? பஸீர். நாங்க சூரா ஹஷிர்ல உங்களுக்கு ஒத்த ஒத்த அஸ்மாவுல் ஹுஸ்னா தான் சொல்லி தந்தோம். இப்ப ரெட்ட ரெட்ட அஸ்மாவுல் ஹுஸ்னா குர்ஆன்ல இருக்கு. இப்படி சேர்ந்து சேர்ந்து வரும். இதுக்கு ஒரு பலம் கூட. இதுக்கு என்ன கூட? ஒரு பலம் கூட. இப்ப இந்த சூறாவுல அடுத்த ஆயத்தை பாருங்க. அஃபூன் கஃபூர், அஃபூன் கஃபூர், ரெண்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா. இந்த ரெண்டு ரெண்டு வார அஸ்மாவுல் ஹுஸ்னா குர்ஆன்ல அதிகமாக இருக்குது. உலமாக்கள் அதை தனிய தொகுத்து எழுதியிருக்கிறாங்க. நாங்களும் அதை தமிழ்ல, ஆங்கிலத்துல, சிங்களத்துல மூணு பாசையிலையும் எழுதியிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ஏப்ரல் மாதம் அந்த மூணு கிதாபும் வெளிவரும். அதை இப்ப நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்லித்தாரன். நான் சொல்ல சொல்ல பின்னால சொல்லுங்க. அல்லாஹ் அதை வச்சு எங்களோட துவாக்களை கபூல் செய்வார். ரெண்டு ரெண்டு அஸ்மாவுல் ஹுஸ்னா. முதலாவது யா ரஹ்மான் ரஹீம் சொல்லும். இந்த ரஹ்மான் ரஹீம் சேர்ந்து தான் வரும் குர்ஆன். எங்கேயும் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மான், ஆ ரஹ்மானுர் ரஹீம் சொல்லுங்க. இப்படிதான் துவா கேட்கணும். யா ரஹ்மானுர் ரஹீம். இது முதலாவது. ரெண்டாவது இலாஹுன் வாஹித் சொல்லுங்க. துவால சேர்க்கணும். இலாஹுக்கும் இலாஹு வாஹித் சொல்லுங்க. இலாஹ்ங்கிறது ஒரு அஸ்மாவுல் ஹுஸ்னா, வாஹித்ங்கிறது இன்னொன்று, ரெண்டையும் சேர்க்கும். இலாஹுன் வாஹித். அல் பர்ருர் ரஹீம் மூணாவது. அல் பர்ங்கிறது வேற, ரஹீம்ங்கிறது வேற. இந்த ரெண்டு சேர்ந்து வரும் குர்ஆன்ல. அல் பர்ருர் ரஹீம். சத்தமா வாயை திறந்து சொல்லுங்க. எதை வச்சு துவா கபூலாதோ தெரியாது. அத்தவ்வாபுல் ஹகீம், அத்தவ்வாபுல் ஹகீம், அத்தவ்வாபுர் ரஹீம். ஏழு மண்டா வகுப்பு முடிஞ்சு ரெக்கார்டை கேட்டு எழுதி வச்சுக்கொள்ளுங்க. உங்களோட துவாக்களுக்கு உங்களுக்கு உங்களுக்கு தேவைண்டா செஞ்சு கொள்ளுங்க, அவ்வளவுதான். விளங்குதா? யாருக்கும் பலவந்தம் இல்லை. இதெல்லாம் தேடி கொண்டு வந்து நாங்கள் உங்களுக்கு பேசுறது. உங்களுக்கு தேவையா இருந்தா அதுகளை சேர்த்து எடுத்து விளங்கி கொள்ளும். ஏன்னா தேவையான நீங்க தான் படிக்க வந்திருக்கீங்க. தேவையில்லாத ஆயிரக்கணக்கானவங்க வெளியே இருக்கிறாங்க, அவங்கள விடுங்க. தேவை உள்ள நீங்க எழுதி வச்சு துவால ஈடுபடுங்க, துவா கபூலாகும். அல் ஹக்குல் முபீன். ஹக்குல் அஸ்மாவுல் ஹுஸ்னா, முபீன் வேற. ஹக்குல் முபீன். அல் ஹகீமுல் ஹபீர்.
ஹகீம் வேற, ஹபீர் வேற. அல்லாஹ் குர்ஆன்ல சேர்த்து தான் சொல்றான். குர்ஆன்ல அல் ஹகீமுல் ஹபீர், அல் ஹகீமுல் அலீம், அல் ஹலீமுல் கஃபூர், அல் ஹமீதுல் மஜீத், அல் ஹய்யுல் கய்யூம். ஹை வேற, கையூம் வேற, ரெண்டை சேர்த்து தான் குர்ஆன்ல வரும். தேடி பாரு, ஓத கொல பாரு. அல் ஹய்யுல் கய்யூம், அல் ஹபீருல் பஸீர், அல் ஹல்லாக்குல் அலீம். சூரா யாசீன்ல வருமே ஹல்லாக்குல் அலீம். ஹல்லாக் வேற, அலீம் வேற, ரெண்டையும் அல்லாஹ் ஜாயின் பண்ணியிருக்கிறான். எனத்துக்குன்னு தெரியாது, எனத்துக்குன்னு இந்த ரெண்டையும் சேர்த்திருக்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வை ஏற்று கபூல் செய்யறதுக்கு ஒரு காரணமாக அமையலாம். அர்-ரஊஃபுர் ரஹீம். ரஊஃப் என்றாலும் இரக்கம் உள்ளவன், ரஹீம் என்றாலும் இரக்கமுடையவன். குர்ஆன்ல ரஊஃபுர் ரஹீம், இதை கேட்டு துஆ கேளு. ரப்புர் ரஹீம், ரப்புன் கஃபூர், ரப்புர் ரஹீம், ரப்புன் கஃபூர். அடுத்தது அர்-ரஹீமுல் கஃபூர், ரஹீமுன் வதூத், அஸ்-சமீஉல் பஸீர். நான் வந்துச்சே இந்த இடத்துல வந்து சமீ என்று மூன்று இடத்துல குர்ஆன்ல வரும். சமீ பஸீர், சமீ அலீம், சமீ கரீப். முதலாவது அஸ்-சமீஉல் பஸீர், அஸ்-சமீஉல் அலீம், அஸ்-சமீஉல் கரீப். ஹஜ்ஜிக்கு போனா அரஃபால வச்சு பத்து நிமிஷம் துவா கேட்டுட்டு, துவா கேட்க ஒன்றுமில்லை ஒருத்தருக்கு. ஹரத்துக்கு போய் நின்று, உம்ராக்கு போய் நின்று, ஹசரத் துவா சொல்லித்தாங்க ஹசரத். இவருக்கு துவா கேட்க நீ அல்லாஹ்வை கூப்பிடு அஸ்மாவுல் ஹுஸ்னா, ஒரு அரை மணித்தியால இதை ஓது. அல்லாஹ்வால அரஃபாவுல நபி அவங்க கேட்டதே அஸ்மாவுல் ஹுஸ்னா தான். மக்கள் படிக்காம எதற்கு உம்ராக்கு போறான், எதற்கு ஹஜ்ஜிக்கு போறான் அவருக்கே தெரியாது. இந்த துவாக்களை படிச்சுட்டு போய் அல்லாஹ்வை அழைங்க. அல்லாஹ்வை அழைச்ச அல்லாஹ் சொல்றானே, என்ற பேரை கூப்பிடு. பாருங்க, சமீஅல மூணு சமீ, சமீஉல் பசீர், சமீஉல் அலீம், சமீஉல் கரீப். அடுத்தது ஷாகிருன் அலீம்.
சஃபா மர்வால தொங்கோட்டம் ஓடுவாங்க. இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லா. எல்லாம் வந்து கடைசி ஆயத். ஃபமன் ததவ்வஅ ஃபஇன்னல்லாஹ ஷாகிருன். ஒருத்தருக்கும் விளங்குறது இல்லை, ஒருத்தருக்கும் விளங்குறது இல்லை. ஒன்னும் தெரியாத ஒருத்தன் போய் துவா சொல்லி கொடுக்கான், பின்னுக்கு மத்த எல்லாரும் துவா சொல்றான். என்னத்துக்கு இந்த துவா சொல்லி தர? ஷாக்கிருன் அலீம். ரெண்டு அஸ்மாஉல் ஹுஸ்னாய். ஷாக்கிர் ஒண்டி, அலீம் ரெண்டாவது. ஷாக்கிர் ஒண்டி, அலீம் ரெண்டு. இது எவ்வளவு கேட்பாங்க அது அதிகமா? சஃபா மர்வாவுல ஷாக்கிருன் அலீம் சொல்லுங்க. ஷகூருன் ஹலீம். அடுத்தது அசீஸ். அடிக்கடி நான் சொல்லிருக்கிறேன், அசீஸ் என்ற அஸ்மாஉல் ஹுஸ்னாவோட எத்தனை சேர்ந்து வரும்? பத்து அல்லாஹுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னா சேர்ந்து வரும். இதை பாடமாக்கி துவாக்கள். முதலாவது அல் அசீசுல் ஹகீம்.
العزيز الحكيم.
அல் அசீசுல் ஹகீம்.
العزيز
ரெண்டாவது அல் அசீசுல் ஹமீத்.
العزيز الحميد.
மூன்றாவது அல் அசீசுர் ரஹீம்.
العزيز الرحيم.
நான்காவது அல் அசீசுல் அலீம்.
العزيز العليم.
ஐந்தாவது அல் அசீசுல் கஃபார்.
العزيز الغفار.
ஆறாவது அல் அசீசுல் கஃபூர்.
العزيز
ஏழாவது அல் அசீசுல் முக்ததிர்.
العزيز المقتدر.
எட்டாவது அல் அசீசுல் வஹாப்.
العزيز
ஒன்பதாவது அசீசுல் முன்தகிம்.
العزيز المنتقم.
பத்தாவது கவியுல் அசீஸ்.
قوي العزيز.
இந்த பத்திலையும் பாருங்க, ஒன்பதுல அசீஸ் முன்னுக்கு வந்தது, ஒன்றே ஒன்றுல எது முன்னுக்கு வந்துச்சு? கவி. எது முன்னுக்கு வந்துச்சு? எல்லா இடத்தையும் அசீஸ் தான் முன்னுக்கு வரும். இது தனி இல்ம், இது தனி ஒரு நாங்க சில கோர்ஸ். இந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்குதே, இதுக்குன்னு ரெண்டு மூணு வருஷம் படிச்சா தான் இது கிடைக்கும். அவ்வளவை சுருக்கி உங்களுக்கு சொல்லித்தார். அசீஸ் என்று பத்து இடத்துல வரும், ஒன்பது இடங்கள்ல அசீஸ் முன்னுக்கு வரும், ஒரே ஒரு இடத்துல எது முன்னுக்கு வரும்? கவி. கவியுன் அசீஸ் சொல்லுங்க.
قوي عزيز.
திரும்ப சொல்றேன், அசீசுன் ஹகீம், அஸீஸுன் ஹமீத்,
عزيز
அஸீஸுன் ரஹீம்,
عزيز
அஸீஸுல் அலீம்,
عزيز
அஸீஸுல் கஃபார்,
عزيز الغفار
அஸீஸுல் கஃபூர்,
عزيز الغفور
அஸீஸுல் முக்ததிர்,
عزيز المقتدر
அஸீஸுல் வஹாப்,
عزيز الوهاب
அஸீஸு முன்தகிம்,
عزيز المنتقم
கவியுல் அஸீஸ்.
قوي العزيز
அடுத்த அஸ்மாவுல் ஹுஸ்னா அஃபு. என்ன அஃபு என்பது ரெண்டோட தான் சேர்ந்து வரும் குர்ஆன். ஒன்று அல் அஃபுல் கஃபூர்,
العفو الغفور
ரெண்டாவது அஃபுல் கதீர்.
عفو القدير
இந்த அஃபு என்று எப்பயாவது ஓதுற ஞாபகம் இருக்குதா யாருக்காவது? அஃபு எப்போ ஓதுவோம் விசேஷமா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், லைலத்துல் கத்ருடைய அந்த இரவையில விசேஷமா ஓதுறதுக்கு ஒரு துவாவை சொல்லித்தாங்க. நபி அவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்க? அல்லாஹும்ம இன்னக, சொல்லுங்களேன், அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. அந்த அஃபு தான் இது. அஃபுன்னா என்ன தெரியுமா? என்ன அஃபு என்றா? கஃபூர் என்றா மன்னிக்கிறவர், அஃபு என்றா அப்படியே அழிச்சு விட்டுருவார். மன்னிக்கிறது வேற, அழிக்கிறது வேற. இருபத்தஞ்சு வயசுல செஞ்ச பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறது வேற, அழிக்கிறது வேற. இது அஃபு என்றா யாரெல்லாம் அழிக்கிறவனே அழிச்சு மன்னி. அப்ப லைலத்துல் கத்ருடைய ராவையில ஓதுற திக்ரு இதுதான் அஃபு. மிக கவனமாக இவையில வச்சுக்கொள்ளும். இன்றைக்கு சும்மா போய் பிள்ளைல்ல அசர துவாத்தா, பிள்ளைல்ல துவாத்தாண்டா என்ன அசரத்தா துவா கொடுக்குறது? இவ்வளவு துவாரிக்கு ஓது. உலகத்துல உன்னால எதை அடையலா, இவ்வளவு துவாவை கேளு. உனக்கு பிள்ளை வேணுமா, உனக்கு பாதுகாப்பு வேணுமா, உனக்கு ஆட்சி வேணுமா, என்ன வேணும் உனக்கு? அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கையில் எடு, துவாவை கேளு, அல்லாஹ் இடத்துல மன்றாடு. நபி அவங்க அரஃபா மைதானத்துல அஞ்சு மணித்தியாலம் துவா கேடு. என்ன துவா கேட்டாங்க? அல்லாஹ்வை புகழ்ந்தாங்க. கியாமத்துடைய நாளையில அல்லாஹ்வுக்கு கோபம் வந்த நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை புகழ ஆரம்பிப்பாங்க அஸ்மாவுல் ஹுஸ்னாவை. உடனே அல்லாஹ்வோட கோபம் தணிஞ்சிரும். அவ்வளோ பெரிய ஒரு ஆயுதம். அடுத்தது அலி. அடுத்த அஸ்மாவுல் ஹுஸ்னா என்ன? அலி என்றால் உயர்ந்தவர். இந்த அலி என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா ரெண்டோட தான் சேர்ந்து வரும். ஒன்று சொல்லுங்க, அல் அலியுல் ஹகீம்.
அடுத்தது அல் அலியுல் அதீம். எங்க வருது அலியுல் அதீம்? ஆயத்துல் குர்சியுடைய கடைசியில் என்ன வருது? ஆயத்துல் குர்சியுடைய ஆரம்பத்துல ரெண்டு அஸ்மாஉல் ஹுஸ்னா என்னென்ன? அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். கடைசியில் என்ன? வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அதீம். அலியுல் ஆஹா முந்தி தஃப்சீர் லைஃப் பண்ண ரசீன் ஒவ்வொரு பாடசாலைக்கும் எழுதி கொடுத்தார். இது அடிச்சு அடிச்சு எழுபது ஏழாயிரம் மட்டும் அடிச்சு வச்சார். ஒவ்வொரு பிள்ளையும் படி படிச்சுட்டு படிப்ப ஆரம்பி. அலியுல் அதீம் ஹய்யுல் கையூம் எல்லா ஸ்கூலுக்கும் கொடுத்தார் போய். இதை ஓது பிள்ளைகளுக்கு பாடத்தை. அஸ்மாவுல் ஹுஸ்னா விளங்குதில்லை மக்களுக்கு. அடுத்த அலிதான் அலியுல் கபீர். என்ன? அப்ப மூணு அலி வரும் குர்ஆன்ல. ஒன்று அலியுல் ஹகீம் சொல்லுங்க. ரெண்டாவது அலியுல் அதீம், மூன்றாவது அலியுல் கபீர். அடுத்த அஸ்மாவுல் ஹுஸ்னா அலீம். என்ன அஸ்மாவுல் ஹுஸ்னா? அலீம் என்பது நாளோட சேர்ந்து வரும். முதலாவது சொல்லும் அலீமுல் ஹகீம், அலீமுல் ஹலீம், அலீமுல் ஹபீர், அலீமுல் கதீர். இந்த நாளோட சேர்ந்து வரும் குர்ஆன்ல. அடுத்தது கஃபூர். கஃபூர் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா மூணோட தான் சேர்ந்து வரும். ஒன்று கஃபூருல் ஹலீம், கஃபூருஷ் ஷகூர், கஃபூருல் வதூத். அடுத்தது கனி. கனி தேவையற்றவன். இந்த கனி என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா மூன்றோடு தான் சேர்ந்து வரும். ஒன்று கனியுல் ஹலீம், கனியுல் ஹமீத், கனியுல் கரீம். வாய் திறந்து சொல்லுங்க, கனியுல் கரீம். அடுத்தது அல் ஃபத்தாஹுல் அலீம், அல் கரீமுல் முஜீப். அல் கரீபுல் முஜீப் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், மிக நெருக்கமானவன். அல் கவியுல் அசீஸ், அல் கபீருல் முதஆல். சொல்லுங்க அல் கபீருல் முதஆல், அல் மலீகுல் முக்ததிர்.
المقتدر
அல் மலிகுல் ஹக்
الملك الحق
அல் மௌலன் நஸீர்
المولى النصير
அல் வாஹிதுல் கஹார்
الواحد القهار
அல் வாசிஉல் ஹகீம்
الواسع الحكيم
அல் வாசிஉல் அலீம்
الواسع العليم
அல் வலியுல் ஹமீத்.
الولي الحميد.
இவ்வளவும் தான், இவ்வளவும் தான் ரெண்டு ரெண்டாக வார அஸ்மாவுல் ஹுஸ்னா. இதை நீங்க ஒரு பேப்பர்ல வச்சு துவா கேட்க முந்தி இதெல்லாம் ஓதி போட்டு அல்லாஹ்வை அழைக்க அழைக்க ஒரு வார்த்தையில அல்லாஹ் உங்களோட துவாவை கபூல் செஞ்சிடும். சஹாபாக்கள் கடலை கடந்தது, நதியை கடந்தது, மௌத்தானவங்களை எழுப்பாட்டினது, உலகத்துல பெரிய பெரிய கராமத்தெல்லாம் காட்டின இதை வச்சு தான், வேற ஒன்றும் இல்லை. வேற ஜின்னை வச்சு ஷைத்தானை வச்சு கராமத்து காட்டல். அவங்களுக்கு ஓதி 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 பாடம் மனனம். தேவையானதுக்கு கையை தூக்குவாங்க, ரெண்டு ரக்கா தொழுவாங்க, துவா கேட்டால் அது நடந்துரும். ஏழு மண்டா மறந்துடாம, ஏண்டா திருப்ப திருப்ப நடக்கிறது இல்லை இந்த பாடம், நாங்கள் தொடர்ந்து போயிட்டே இருப்போம். புத்தி உள்ளவங்க அதை சேகரித்து வச்சிருந்து ஓத தொடங்கும். இப்ப அல்லாஹ் இந்த ஆயத்தில இன்னல்லாஹ சமீஉம் பஸீர், நிச்சயமாக அல்லாஹ் கேட்கக்கூடியவன் பார்க்கக்கூடியவன் என்ற விடயத்தை சொல்லிட்டு இப்ப அல்லாஹ் சட்டத்துக்கு வாரார். என்ன சட்டம்? ஹவுலா பின்த் சஅலபாவுக்கு என்ன தீர்வு? அல்லதீன யுதாஹிரூன மின்கும் மின் நிசாஇஹிம், உங்களில் யார் தனது மனைவியை பார்த்து லிஹார் செய்வாரோ, தன் மனைவியை பார்த்து சொல்றார், உன்னுடைய முதுகு என்னுடைய உம்மாவுடைய முதுக போல என்று சொல்றதால், மாஹுன்ன உம்மஹாதிஹிம், மனைவி ஒரு நாளும் தாயாக மாறிவிட மாட்டாள். இன் உம்மஹாத்துஹும் இல்லல்லாஹி வலதுனஹும், உம்மாமார்கள் யார் தெரியுமா? உங்களை பெற்றெடுத்தவர்கள் தான் உம்மாமார்களே தவிர மனைவி ஒரு நாளும் உம்மாவாக மாற்ற மாட்டாள். மாறாக وَإِنَّهُمْ لَيَقُولُونَ مُنْكَرًا مِنَ الْقَوْلِ وَزُورًا, இவ்வாறு மனைவியை பார்த்து பேசிய கணவன்மார்களே, ஆண்களே, உங்களுடைய வார்த்தை மிக மோசமானதும் மிக பொய்யானதுமாகும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் وَإِنَّ اللَّهَ لَعَفُوٌّ கஃபூர். எடுத்து பாருங்க, ரெண்டு அஸ்மாஉல் ஹுஸ்னா சேர்ந்து வருது. அஃபு கஃபூர். கஃபூர் என்றால் மன்னிப்பவன், அஃபு என்றால் அதை அழித்து விட்டு மன்னிப்பவன். அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக அல்லாஹ் நீங்க சொன்னதை அழித்து விட்டான், மன்னித்து விட்டான். وَإِنَّ اللَّهَ لَعَفُوٌّ غَفُورٌ. அல்லாஹ் அழித்து விட்டான், மன்னித்து விட்டான் என்று சொல்லிவிட்டு இவ்வாறு சொன்னால் என்ன குற்ற பரிகாரம்? இந்த காலத்துல கணக்கே இல்லை. இதெல்லாம் தலாக்குங்கிறது அது கணக்கே இல்லை. இன்றைக்கு தலாக், காதி கோர்ட், போலீஸ் ஸ்டேஷன் தான் பெரிய தலாக். போலீஸ் ஸ்டேஷன் தான் பெரிய இந்த கணவன் மனைவி சண்டை உடிக்கிற இடம். போலீஸை கொண்டு ஒரு முஸ்லீம் போலீஸை கொண்டு வந்து வச்சு கேளுங்க, இந்த கிழமை மட்டும் வந்த சம்பவங்கள் எத்தனை, இந்த கிழமை மட்டும் வந்த சம்பவங்கள் எத்தனைன்னு போலீஸை வச்சு கேளுங்க. காதி இரண்டாவது பாருங்க, கணக்கே இல்லை இந்த குடும்ப வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாம். அல்லாஹ் சொல்றான் குற்ற பரிகாரம், வல்லதீன யுதாஹிரூன மின் நிசாஇஹிம். தண்ட மனைவியை பார்த்து ஒருவர் திஹார் செய்தால், உன்னுடைய முதுகு என்னுடைய உம்மாவுடைய முதுக போல என்று சொன்னால், சொல்லிவிட்டு சும்ம யஊதூன லிமா காலூ, சொன்னதுக்கு பிறகு கவலை வருது, என்னடா செய்யறது, மனைவியும் இல்லையே வேற மனைவியும், இப்ப அவளுக்கிட்ட போயிட்டீங்க பக்கத்துல, அவள் உங்களுக்கு தேவை. அவ்வாறு தேவைப்பட்டா நீங்க செய்ய வேண்டிய வேலை என்ன தெரியுமா? ஃபதஹரீரு ரகபா, அடிமை ஒண்ட உரிமை விடும். என்ன செய்யணும்? இந்த காலத்துல அடிமை இல்லையே. அல்லாஹ் எனத்துக்கு இறக்கிறண்டா சகோதரர்களே, இஸ்லாத்துல அடிமைத்துவத்தை இல்லாமலாக்கும். இஸ்லாத்துல ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பயந்து வாழ முடியாது. இந்த அடிமையை உரிமை விடுற மாதிரி நன்மை இல்லை அந்த காலத்துல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூரிய கிரகணம் வந்தாலே சொல்லுவாங்க, அடிமையில உரிமை விடு. ஜெயித் யார் உரிமை விட்டது? ஜெயித் இப்னு ஹாரிசா யார் உரிமை விட்டது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அபூபக்கர் தான் உரிமை விட்டாங்க. யாரு? Amir bin Fuhaira, Bilal bin Rabah யார் உரிமை விட்டது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. ஆயிஷா ரலியல்லாஹு உரிமை விட்டாங்க. யாரு? பரீரா, பரீரா. மஹ்ஜா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு உரிமை விட்டது மஹ்ஜா. சஹாபாக்கள்ல சல்மான் ரலியல்லாஹு உரிமை விட்டாங்க ரசூலுல்லாஹ். வாங்கி வாங்கி உரிமை விடுறது. குற்ற பரிகாரத்துடைய முதல் பரிகாரம் அடிமையை உரிமை விடல். எப்ப? மின் கப்லி ஐயதமாஸ்ஸா, இரண்டு பேரும் உடலுறவு கொள்வதற்கு முன்னால், கணவன் மனைவியா உடலுறவு கொள்ளணுமா? அடிமை ஒன்ற உரிமை விட்டுட்டு செய்யுங்க. ذَلِكُمْ تُوعَظُونَ بِهِ, இது உங்களுக்குரிய உபதேசம். வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர், நீங்கள் செய்யக்கூடிய விடயங்களை அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கிறான். அவ கேட்கிறான், பார்க்கிறான், அறிகிறான், முழுதும் அல்லாஹ்வை பத்தி பேசக்கூடிய சூரா. சரி, அடிமை இல்ல, ஃபமல்லம் யஜித், அடிமை இல்ல, என்ன செய்யணும் தெரியுமா? ஃபஸியாமு ஷஹ்ரைனி முததாபிஐன், ரெண்டு மாதம் தொடர்ந்து நோன்பு பிடிக்கும். சொன்ன வார்த்தை ஒன்று, குற்றப்பரிகாரம் என்ன? கிடைக்கலண்டா, ஏலாட்டி இல்லை, ஏலாட்டி இல்லை, கிடைக்கல, அடிமை இல்லை. அடுத்த சட்டம் ரெண்டு மாதம் நோன்பு பிடிக்கும். அந்த ரெண்டு மாதம் எப்படி தெரியுமா? முத்ததாபிஐன், எப்படி? தொடர்ந்து, இடையில ஒண்ட விட்டீங்களோ முடிஞ்சு, கல்யாண சாப்பாடு வலிமா பிடிக்கலா திரும்ப தொடங்கும். பெண்கள் விடயத்துல மிக கவனமா இருக்கும். அல்லாஹ் அதுக்குத்தான் இவ்வளவு சட்டம் சொல்றான். فَمَنْ لَمْ يَجِدْ فَصِيَامُ شَهْرَيْنِ مُتَتَابِعَيْنِ مِنْ قَبْلِ أَنْ يَتَمَاسَّا. அந்த பெண்ணை தொட முந்தி, உடலுறவு கொள்ள முந்தி ரெண்டு மாசம் தொடர்ந்து நோன்பு பிடிக்கும். சரி, அதுக்கு ஏழு அவங்களுக்கு. فَمَنْ لَمْ يَسْتَطِعْ, ரெண்டு மாசம் நோன்பு பிடிக்க சக்தி இல்லை. இப்ப வேற சட்டம் மூணாவது. فَإِطْعَامُ سِتِّينَ مِسْكِينًا, அறுபது மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கும். எத்தனை மிஸ்கீன்களுக்கு? அறுபது மிஸ்கீனுக்கு ஒரு சாப்பாடு, அறுபது பார்சல். அறுபது பேரை வீட்டுக்கு கூப்பிட்டு, மிஸ்கீன்களை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கும். இந்த மூணு கஃபாரா. முதலாவது என்ன? அடிமையுண்ட உரிமை விடணும். அடிமை கிடைக்கல ரெண்டு மாசம் தொடர்ந்து நோன்பு பிடிக்கணும். நோன்பு பிடிக்க கிடைக்கல என்ன செய்யணும்? அதுக்கு சக்தி இல்லை, அப்ப என்ன செய்யணும்? அறுபது மிஸ்கீன்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். فَإِطْعَامُ سِتِّينَ مِسْكِينًا ذَلِكَ لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ. இது ஏன் தெரியுமா? அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பியவர்களுக்கு தான். காஃபிருக்கு இந்த சட்டம் இல்லை. ஹவுலா பின்த் தாலபா, ஹஸரத் அவுஸ் பின் சாமித் அல்லாஹ்வை நம்பினவங்க. இந்த சட்டம் யாருக்கெண்டா? ذَلِكَ لِتُؤْمِنُوا பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் ரசூலையும் நம்பியவர்களுக்கு. வதில்க ஹுதூதுல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய போர்டர், அல்லாஹ்வுடைய எல்லைகள். வலில் காஃபிரீன அஸாபுன் அலீம், காஃபிர்களுக்கு வேதனை தரும் தண்டனை இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் சட்டத்தை முடிக்கின்றான். ஓதி பாருங்க இன்றைக்கு ஓதின ஆயத்துக்களை.